தமிழ்நாடு முழுவதும் தேர்தல் பிரச்சாரத்தை வேட்பாளர்கள் தீவிரப்படுத்தி உள்ளதால் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. நீலகிரி தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் ஆ ராசா அவிநாசி புதிய பேருந்து நிலையம் பகுதியில் வாக்கு சேகரித்தார். தொடர்ந்து அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் மற்றும் கூட்டணி கட்சியினர் பங்கேற்ற பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தேர்தல் மூலம் இந்தியாவை காப்பாற்றும் வாய்ப்பு வந்துள்ளதாகவும் இதனை இந்தியா கூட்டணி நிறைவேற்றும் எனவும் ஆ ராசா அப்போது தெரிவித்தார். கடலூரில் பாமக வேட்பாளரான இயக்குநர் தங்கர் பச்சான் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய அவர் மக்களின் நிலையை பார்த்து கோபம் கொண்டு தேர்தலில் போட்டியிடுவதாக தெரிவித்தார்.
இன்னும் 18 நாள் தான் இருக்கு. இந்த சால்வை போடுறதுலயும் செல்ஃபி எடுக்கிறதுல என் கதை முடிஞ்சிடும். நான் எங்க அப்ப நாடாளுமன்ற உறுப்பினரா வர்றது? நான் போய் பார்க்கணுங்க, எல்லாத்தையும் பார்க்கணும்.
திருவள்ளூர் தொகுதி பாஜக வேட்பாளர் பாலகணபதி கூட்டணி கட்சியினரிடம் ஆதரவு திரட்டினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் நிகழ்ச்சி ஒன்றில் பெண் நிர்வாகிக்கு உதவியதை எடிட் செய்து தம் மீது பொய்யாக பாலியல் குற்றச்சாட்டு கூறுவதாக விளக்கம் கொடுத்தார்.
சகோதரி இருக்கிறாங்கன்னா அந்த சேலையை வந்து என்னன்னு கேட்டாச்சுன்னா மாட்டிக்கிட்டு இருக்கிறதுனால அதை வந்து எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அதை வந்து நாம் செய்யக்கூடிய ஒரு சிலையத்தெல்லாம் போய் கற்பனைக்கு எட்டாத அளவில் அவங்களால என்னென்ன பண்ண முடியுமோ நல்ல மார்ஃபிங் பண்ணி என்னென்ன ஃப்ரண்ட்டு பேக்கு எடிட் எல்லாம் போட்டு என்னென்னமோ இன்றைக்கு மாதிரி சமூக வலைதளத்தில் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கு முயற்சி செய்வார்கள்.
சிவகங்கையில் பாஜக கூட்டணியில் போட்டியிடும் தேவநாதன் வாக்கு சேகரித்தார். அப்போது அவர் பயன்படுத்தும் விலை உயர்ந்த வைரம் பதித்த பேனா தொலைந்து விட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. எனவே பேனாவை கண்டெடுத்தவர்கள் கொடுத்துவிடும்படி ஒலிபெருக்கி மூலம் தெரிவித்ததால் சிறிது சலசலப்பு ஏற்பட்டது.
வேட்பாளர் தேவநாதன் யாதவ் அவர்களுடைய பேனா ஒன்று கீழே விழுந்துவிட்டது. அந்த பேனாவை கண்டெடுத்தவர்கள் பிரச்சார வாகனத்திற்கு அருகே வந்து ஒப்படைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சேலம் தொகுதி திமுக வேட்பாளர் TM செல்வ கணபதி வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்தார். கண்ணங்குறிச்சி, கோரிமேடு, சின்ன திருப்பதி உள்ளிட்ட இடங்களில் ஆதரவு திரட்டிய அவர் வெள்ளித் தொழில் அதிக அளவில் உள்ள சேலத்தில் சில்வர் பார்க் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் உள்ளிட்ட வாக்குறுதிகளை அளித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.